வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இன்னைக்கான மூணாவது ப்ரமோ வந்திருக்கு. VJS பார்த்தீங்கன்னா வெளுத்து விட்டுருக்கிறாரு. ஒரு 3 பேர் வந்து நாங்க ஒரு தனியா சுவாரஸ்யமாக்குறதுக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாங்கல்ல, இதை நான் அன்னைக்கே சொல்லியிருந்தேன், இதெல்லாம் தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப சில பேர் கமெண்ட்ல கூட கேட்டிருந்தாங்க, என்னங்க பண்ணலன்னா எதுவும் பண்ணலன்னு சொல்றீங்க, பண்ணா அது ஒரு குறைன்னு சொல்றீங்க, என்னங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி வாண்டடெல்லாம் பண்ணக்கூடாது. வடிவேலு காமெடி ஒன்று இருக்குல்ல, மாதவனை போயிட்டு பெட்டில போய் படுக்க சொன்னா மாதவன் கை தட்டிட்டு விசில் அடிப்பாரு. டே டே டேய் அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்கடா, நீ போய் படுறா அப்படின்னு வரல, அதெல்லாம் ஆடியன்ஸ் வேலைடான்னு வரல. அந்த மாதிரி இந்த மாதிரி சீக்ரெட் டாஸ்க் கொடுக்குறதெல்லாம் வந்து பிக் பாஸ் உடைய வேலை. எப்போ கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முடிவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி சீக்ரெட் டாஸ்க் பண்றேன்னு போனவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா பலியாயிருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் பலியாவாங்க, சிக்குவாங்க. அந்த மாதிரி இப்பயும் நடந்திருக்கு பாருங்களேன். நான் அப்பவே சொன்னேன், நோட் பண்ணி வச்சுங்க, ஒரு பலியாடு இதுல நிச்சயமா ஒருத்தர் ஆக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. 3 பேர் பண்ணாங்களா, பிரஜன், பிரவீன், கம்ருதன். இந்த 3 பேர். கம்ருதனை வந்து அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க. பிரஜன், பிரவீன் தான் பார்த்தீங்கன்னா இதுல மெயின் டேரக்டர்ஸ். இதுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன அடிடா, நான்லாம் வந்து ஒரு ஷூட்டிங்ல 7 முறை 8 முறை அடி வாங்கியிருக்கேன்டா, அட்ரா அப்படின்னு கேட்டெல்லாம் வாங்கினாரு. யாரு இந்த பிரஜன், சாரி இவரு பிரவீன், ஹாலிவுட் ஆக்டர் இருக்கார்ல, என்னை வந்து ஒரிஜினலா அட்ரா, இல்லடா நான் வந்து எனக்கு டெக்னிக் தெரியும்டா, அடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ட் கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கமருதன் சொல்றா. அப்படி ஏ ஒரிஜினலா அட்ரா அப்படின்லாம் சொல்லிட்டு வாங்கினா. அப்படி ஏன்னா தன்னை ஒரு பெரிய ஆக்டர் ஹாலிவுட் போனோம் அப்படின்னு சொல்லியிருக்காருல, அதனால ப்ரூவ் பண்ணணும்னு பண்ணாராம் இதெல்லாம். ஸோ அப்பவே சொன்னோம், இது 3 பேர்ல ஒரு பலியாடு நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பலியாடா கடைசியில மாறி இருக்கிறது வேற யாரும் கிடையாது, அந்த ஹாலிவுட் ஆக்டர் தான். ஹாலிவுட் ஆக்டரை தூக்கிட்டாங்கம்மா அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஆல்ரெடி அந்த எவிக்ஷன் அப்டேட் நம்ம கொடுத்துருக்குறோம். இப்போ இங்கே VJS வந்து கேட்குறாரு, அதை ஓப்பன் பண்ணிட்டாரு, இவங்க வந்து பிராங்க் பண்ணியிருக்கிறாங்க, இதை பற்றி கருத்துன்னெலாம் கேட்கல, கழுவி ஊத்துங்க அப்படின்னு தான் சொல்றாரு. ஏன்னா நீங்க பண்ணது பார்த்தீங்கன்னா இங்க வந்து பயமுறுத்தி இருக்கு, இங்க நிறைய பேரை பதட்டமாக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் எழுந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஃபார்மன்ஸை போடுறாரு. அவர் எப்பவுமே பர்ஃபார்ம் பண்ணுவார்ல பயங்கரமா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார் பயங்கர கேஆட்டிக்காக இருந்தது சார், ஒருத்தனுடைய லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஃபீல் பண்றேன் சார் அப்படின்ட்டு இருக்காரு. டாய் உண்மையா சொல்லு, லைஃபே போச்சேன்னு ஃபீல் பண்ணியா, அப்பாடா ஓஞ்சாண்டா ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியா? இவர் சந்தோஷம் தான் பட்டிருப்பாரு. இங்க இவர் மாதிரி நிறைய பேர் சந்தோஷப்பட்டாங்க. அங்க அமித் கூட பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கடுப்பாயிட்டா. அப்படி இங்க சபரி வந்துட்டு கானா வினோத் தன் மற்றவங்க கிட்ட வந்து ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் நடக்கல, பெருசாலாம் ஒன்றும் ஆகல அப்படின்லாம் சொல்லும் போது, யோ பெருசாகலையா, ஏன் ஏன் முட்டு கொடுக்குற, இதுக்கெல்லாம் முட்டு கொடுக்க கூடாதையா, இதுக்கெல்லாம் ரெட் கார்டு கொடுக்கலாம், இந்த ஷோக்கே அசிங்கையா அப்படின்லாம் பிக் பாஸே சொன்னாரு. அதான் அந்த அமித், அவர் கன்னடத்துல பிக் பாஸா இருந்தவர் தானே. ஸோ அவர் வந்து கோவப்பட்டாரு. அந்த மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கம்ருதனுக்கு ரெட் கார்டு கன்ஃபார்மு அப்படின்னு தான் முடிவு பண்ணியிருப்பாங்க.
ஸோ அந்த வகையில் இவர் சொல்றதை நம்மளால ஏற்றுக்க முடியல. அடுத்து சாண்ட்ரா அவங்க சொல்றாங்க, இதுல ரொம்ப எமோஷ்னலாக ஹர்ட் ஆனது நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மை. இதுல வந்து அவ்வளோ கத்தி கதறி அழுகுறாங்க. அப்போ கூட அவர் இருக்காரு பிரஜன் பேப்பர் ரவுடின்னு சொல்றாங்கல்ல, அவர் பார்த்தீங்கன்னா நான் கண்டஸ்டன்ட்ரா, நான் வந்து என் வைஃபாவே இருந்தாலும் சொல்ல மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமா இருந்தாரு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன் வந்து கேட்டிருப்பாரு, ஏன்னா அக்கா அழுகுறாங்க, அக்காவுக்கு தெரியாதா நான் இது பிராங்க்னு சொல்லடா அப்படின்லாம் சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வெளியே வந்து சமாதானப்படுத்திருப்பாரு. ஆனா நான் சின்சியரிட்டியை காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வரையும் சொல்லவே இல்லை பார்த்தீங்களா. அவங்க கடுப்பாவாங்கல்ல, அவங்க என்ன நினைப்பாங்க சாண்ட்ரா, ஏன்டா பிக் பாஸ் என்னை வந்து கூப்பிட்டு சீக்ரெட் டாஸ்க் கொடுத்தா யாராவது ஒரு பார்ட்னரை சூஸ் பண்ணீங்கன்னு தான் சொன்னாரு. ஆனா நான் யாரை சூஸ் பண்ணேன், நேரா வந்து உன்னை தானே சூஸ் பண்ணேன், உங்ககிட்ட தானே சொன்னேன். சொன்னும் போதும் பாத்தீங்கன்னா அவருக்கு புரியல அப்படின்னதும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, பேக்கே நீ தான் அந்த பார்ட்னரு அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல. So Bigg Boss secret task கொடுத்தாவே நான் உன்னை தான் சூஸ் பண்றேன், நீ எனக்கு தெரியாம பிக் பாஸ் கொடுக்காத சீக்ரெட் டாஸ்கை பண்ணி என்ன அழ விடுறியா கதற விடுறியா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாவாங்கல்ல. ஸோ வச்சு செய்ய போறாங்க சாண்ட்ரா, சிக்கினாரு சாண்ட்ரா கிட்ட அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கானா வினோத் அவர் வந்து இங்கேயும் காமெடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு பண்றாரு. ஸ்டோர் ரூம்ல ஒரு உருட்டுக்கட்டையை அனுப்புங்க, இவங்க 3 பேர்ல வந்து தூங்கும் போது நான் அடிச்சுட்டு மண்டையில அடிச்சுட்டு நான் வந்து பிராங்க்னு சொல்றேங்கிறாரு. அண்ணா கானா வினோத் அண்ணா, உனக்கு காமெடி இயல்பா வருது, இயல்பா பண்ணும்போது அது காமெடியா இருக்கு. இதெல்லாம் வந்து முக்கியமான இடம், இங்கெல்லாம் சீரியஸா வந்து பேசணும், அதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும், காமெடி எங்க பண்ணணும், சீரியஸா எங்க பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே பாத்தீங்கன்னா சாண்ட்ரா ரொம்ப கதறினாங்க, எமோஷனலா ஹர்ட் ஆனாங்கன்னு சொன்னோம்ல, அதே போல கானா வினோத்தையும் எல்லாருமே பாராட்டினாங்க அன்னைக்கு அவர் நடந்துகிட்டது. அதாவது இந்த பக்கம் பிரவீனும் ஃப்ரெண்டு, அந்த பக்கம் கமருதனும் ஃப்ரெண்டு. கமருதன் வந்து பிரவீன் அடிச்சிட்டா அப்படி, பிரவீன் வந்து அந்த கன்ஃபெஷன் ரூம்குள்ள போறேன் அப்படின்னு சொல்ற அப்படி, நீ இனிமே இருக்க மாட்றா, இந்த வீட்லயே இருக்க மாட்றா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப போய் கெஞ்சுறாரு பிரவீன் கிட்ட, டே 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 அவன் லைஃபே போயிட்டா டே, அவன் பாவண்டா டே, டே என்னடா டே உங்கள்கிட்ட எத்தனை முறைடா சொல்றது, ப்ளீஸ் டா டே, ஏன்டா இப்படி பண்ண, இந்த மாதிரி ஏன்டா பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் புலம்பல், இங்கே வந்து கெஞ்சுறது. இப்ப இதெல்லாம் ஒரிஜினலா இருந்ததுல, பாருயா மனுஷன் எவ்வளவு உண்மையா இருக்காரு பாருங்க அப்படின்லாம் சொல்லிட்டு பாராட்டணும்ல. ஸோ அந்த எமோஷனை வந்து இப்ப சொல்லியிருந்தாருன்னா இன்னும் ஸ்கோர் அதிகமா இருக்கும். ஆனா இங்க வந்து வாட்டர் மெலான காமெடி பண்ற மாதிரி வந்து ஒரு காமெடி ட்ரை பண்றாரு, அது நல்லா இல்லைண்ணே கானா வினோத் அண்ணே, நல்லா இல்லை. இதை மாத்திக்கிட்டு இது சரியா பண்ணா டைட்டில் வின்னர் ஆகலாம், வாய்ப்பு இருக்கு. ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லைங்க, இப்போ மாத்துறாரா இல்லையான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கெமி அவங்க வராங்க, அவங்க ஆவேசம் ஆயிடுறாங்க உடனே. கெமியும் நான் பெருசாலாம் எடுத்துக்கல, சும்மா கண்டென்ட் பண்ணோம் பர்ஃபார்ம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்றாங்க. நீங்க ஆக்டர் ஆகிறதுக்கு என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. இதே தான் நிறைய பேர் அங்கே கேட்கக்கூடும். அன்பு கேங்ல இருக்கிற பெரும்பாலானவர்கள் பார்த்தீங்கன்னா இதை கேட்பாங்க, ஏன்டா உன்னோட அதான் உன் சரக்குக்கு நாங்கள் வந்து ஊர்காவாடா அப்படின்லாம் வந்து கேட்பாங்க, கழுவி ஊத்த தான் செய்வாங்க. இந்த பக்கம் வந்து கடைசியா விஜய் சொல்றாரு, ஒரு பிராங்க்னா சண்டை போடுறதுதான், கத்துறதுதான், அடிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு எதை வச்சு முடிவு பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற எதை வச்சு பிராங்க்ன்னு எப்படி பண்ணுவாங்க? இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாங்களோ அதை பண்ணாதானே, அப்படியே பண்ணாதானே அது வந்து நம்புற மாதிரி இருக்கும். திடீர்னு ஒரு கேரக்டர் கொஞ்சம் மாத்தி பண்ணா சந்தேகப்படுவாங்கல்ல, என்ன இது சம்மந்தமே இல்லையான்னு. ஸோ இயல்பா அந்த கேரக்டர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு, யாரு கம்ருதுன்னு, இந்த மாதிரி பாக்குற எல்லார்கிட்டையும் சண்டை தானே போயிட்டு இருந்தாரு. ஒரு பக்கம் வாட்டர் மெலான் கிட்ட போனாரு. வாட்டர் மெலானுக்கு இவ்வளோ பெரிய ஸ்பேஸை கிரியேட் பண்ணி கொடுத்ததே அந்த கம்ருதன் தானே. போடா லூசு மென்டலு பைத்தியம் அப்படின்னு திட்டினது, அடிக்க போனது, காரி துப்புனது, இதெல்லாம் பண்ணதுனால தான் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் அவர் மேலே ஒரு பரிதாபம் வந்து அவருக்கு இவ்வளோ ஓட்டு வந்தது. இவ்வளோ நாள் இருக்கிறாரு அந்த வாட்டர் மெலான், இல்லைன்னா எப்பயோ போயிருப்பாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் துஷார் அடிக்க போனது, அந்த பக்கம் ஆதிரி அடிக்க போனது. ஸோ எப்போ பாரு இதே பண்ணிட்டு இருக்கவர். திரும்ப பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இப்போ அடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 1 2 3 பண்ணியிருக்காரு, நாலாவது முறை கை வைக்கிறாரு. அப்போ இவன் பண்ணுவான்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க. அதுதான் அப்படி பண்றது தான் கரெக்டாக இருக்கும், அப்பதான் நம்புவாங்க, அதுதான் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அதுக்காக தான் பிளானே போட்டாங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னு வச்சுங்களேன். ஆனால் அது பேக் ஃபயர் ஆகும்ல, பேக் ஃபயர் ஆச்சுன்னா என்ன பண்ணுவாங்க? ஸோ அதான் இங்கே விஜேஎஸ் கேட்குறாரு, இந்த மாதிரி ஒரு சம்பவம் பழைய சீசன்ல நடந்தா கமல் சார் வந்து வச்சு செஞ்சு விட்டுருவாரு. எப்படி செய்வார்னா எதிர்பாராத டைம்ல வந்து அவங்கள வச்சு பிராங்க் பண்றாரு. இந்த முறை ஏற்கனவே பாலாஜி முருகதாஸ் ஒரு பிராங்க் பண்றேன்னு சொல்லிட்டு பண்ணி, இந்த அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கதவை திறக்கிறேன் வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் ஒரு பிராங்க் பண்ணியிருப்பாரு. பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா அதான் சொல்லுவாங்கல்ல, அவங்க பொருள் எடுத்து அவங்களே போடுறதுன்னு. அதை கமல் சார் சூப்பரா பண்ணுவாரு. கமல் சார் பண்ணாரு அப்படிங்கிறதுக்காகவே பல நல்ல விஷயங்களை இவர் பண்ண மாட்டேங்கிறாரு விஜேஎஸ். விஜேஎஸ் தான் பண்ண மாட்டேங்கிறாரா, இல்லைன்னா அந்த டீம் அந்த மாதிரி இருக்காங்களா, டுபாகூர் மாதிரி யோசிக்கிறாங்களா சொல்லிட்டு தெரியல. கமல் சார் பண்ணியிருந்தா என்ன, சுவாரஸ்யமானது யார் பண்ணா என்ன, சுவாரஸ்யமானது சுவாரஸ்யமா தானே இருக்கும். ஸோ அதை அவங்க பண்ணலாம். அதே தான் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி குறும்படம் போடாமல் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை குறும்படம் போட்டே ஆகணும். சேவிங் ஆர்டர் இந்த முறை சேவ் பண்ணால் நல்லா இருக்கும், இனியாச்சும் அதை பண்ணுங்க அப்படின்னு தான் நம்ம திரும்பவும் கேட்டுக்கிறோம். அவங்க கேட்குற வரையும் நம்ம கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ அது ஒன்று, அது சுவாரஸ்யமாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கடைசியில் இதை சொல்கிறாரா, இப்போ இதை வச்சுட்டு ஒரு தகவல் வேற ஒன்று பரவிட்டு இருக்கு, ரெட் கார்டு கொடுத்துட்டாரு கமருதனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், அதே போல கமல் சார் இருந்தால் அப்படிதான் பண்ணுவார். இது வந்து நீங்க பண்ணது வந்து ரொம்ப மோசமானது, தொடர்ந்து இதை பண்ணிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெட் கார்டு எடுத்து நீட்டிட்டு கதவை திறந்து விட்டு கிளம்புடா வெளியே, வெளியே போடா அயோக்கிய ராஸ்கல் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே கிட்ட போற வரை, கதவு கிட்ட போற வரை வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கூப்பிட்டு எப்படி இருக்குப்பா பிராங்கு, நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்புற மாதிரி பண்ணணும். சும்மா பாவலா காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஸ்ட்லாம் பண்ணக்கூடாது. அவங்க அப்படி சாண்ட்ரா பண்ணாங்கல்ல பிராங்கு, அந்த மாதிரி நம்புற மாதிரி இருக்கணும். ஸோ அந்த மாதிரி விஜேஎஸ் பண்ணா சூப்பரா இருக்கும். அப்படிதான் தகவல்கள் வருது. ஆனா நம்புற மாதிரி அதை நம்ப முடியல அதை. ஏன்னா விஜேஎஸ் வந்து அந்த மாதிரி கமல் சார் பண்ணாருங்கிறதுக்காகவே பண்ணாம இருந்திருக்காருல்ல. ஸோ அதனால இந்த முறை விஜேஎஸ் வச்சு செய்கிறாரா, வெறுமனே திட்டிட்டு விட்டுறாரா, இல்லைன்னா பிராங்க்னு ஒன்று வச்சு செய்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.